மதுரையில் நேற்று நடந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் உரையாற்றியிருந்தவர். அது சம்பந்தமாக இன்றைக்கு காலமே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னால், இந்த மாதிரி மதுரையில் மாநாடு நடந்தது, அந்த மாநாட்டுக்கு இவ்வளோ சனம் வந்திருந்தது, அதில் வந்து விஜய் அவர்கள் நல்லாக உரையாற்றியிருந்தவர். இதுக்கு முதல் வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை வந்து நான் சீரியஸாகவே எடுக்கலை, எனக்கு அதை பிடிக்கவும் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படித்தான் ஒவ்வொரு நடிகராக மாறி மாறி வந்துருப்பினம், வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்து ஓடி திருப்பி ஓடிடுவினம். ஆனால் நேற்று விஜய் அவர்கள் பேசின அந்த பேச்சை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் நின்று பிடிப்பார் போல நடக்குது, அரசியலில் வந்து கொஞ்சம் தீர்மானித்து தான் வந்திருக்கிறார், சும்மா ஏனோ தானோ ஒன்று வெறையலுன்றது தெள்ள தெளிவாக விளங்கிச்சுது என்று சொல்லி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் அந்த வீடியோவில் நான் அதைத்தான் சொல்லியிருந்தேன். நான் அந்த வீடியோ வந்து தொடக்கத்தில இருந்து முடிவு வரைக்கும் பார்த்தாக்களுக்கு நல்ல வடிவாக விளங்கும். அது மட்டும்தான் நான் சொன்னான். இந்த மாதிரி கூட்டம் நடந்தது, அந்த கூட்டத்துக்கு சனம் வந்தது, அந்த கூட்டத்தில் வந்து விஜய் இப்படி இப்படி உரையாற்றினவர் என்று சொல்லி, அது ஒரு ரிப்போர்ட்டிங், ஒரு ஊடகவியலாளராக ஒரு யூடியூபராக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லி ரிப்போர்ட் பண்ணுறது என்னுடைய வேலை. அதை நான் ரிப்போர்ட் பண்ணினேன். என்ன மாதிரியே நிறைய யூடியூப் சேனலில் வந்து அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது, விஜய் என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பேசினவர், கிரவுட் எப்படி இருந்தது, அந்த கூட்டம் எப்படி நடந்தது என்று சொல்லி தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் எல்லா இடமும் இந்த ரிப்போர்ட்டிங் இருக்குது. ஆனால் அந்த வீடியோவில் வந்து சீமான் அண்ணாவை பற்றியோ நாம் தமிழர் கட்சியை பற்றியோ நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனால் கீழே வந்து கொமெண்ட்ஸ் போட்ட நிறைய பேர் வந்து சீமான் அண்ணாவை வந்து தாக்குறீங்களா, சீமான் அண்ணாவை வந்து மறந்துட்டீங்களா, கைவிட்டுட்டீங்களா, விஜய்க்கு பின்னால் போறீங்களா, விஜயை ஆதரிக்கிறீங்களா, எப்படி நீங்கள் சீமான் அவர்களை மறக்க முடியும், எப்படி நீங்கள் சீமான் அவர்களை கைவிட முடியும், நிறைய கொமெண்ட்ஸ், எக்கச்சக்கமான கொமெண்ட்ஸ் வந்து கீழே போடப்பட்டிருக்குது. எனக்கண்டா இது வந்து ஒரு வியப்பாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் இருந்தது. எனவே என்னுடைய பக்க நியாயத்தை வந்து நான் சொல்ல வேண்டியிருக்குது, ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்குது. எனவே தயவு செய்து இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இப்பையிலிருந்து முடியும் வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தயவு செய்து அந்த காணொலியில கருத்து போட்டாக்களும் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. முதல்ல வந்து அந்த காணொலியில நான் விஜய் அவர்களோட வேறு எந்த ஒரு அரசியல் தலைவரையும் நான் ஒப்பிடவே இல்லை. சீமான் அண்ணா மட்டுமில்லாமல் வேறு எந்த ஒரு அரசியல் தலைவரையும் நான் ஒப்பிடவும் இல்லை. இவர் நல்லவர், அவர் நல்லமில்லை, இவருக்கு அதிக செல்வாக்கு அல்லது இவருக்கு செல்வாக்கு இல்லை, இவர் வெல்லுவார், இவர் தோற்பார் என்று சொல்லி ஒரு விதமான கருத்தும் சொல்லல. அல்லது இவருக்கு அதிக வாக்குகள் விழும், இவருக்கு விழாது, அந்த மாதிரி ஒரு கம்பேரிசனுக்கு போகவே இல்லை. அதுங்களுக்கு தேவையும் இல்லை. என்னுடைய நோக்கமும் அது கிடையாது. என்னுடைய நோக்கம் ஒரு கூட்டம் நடந்தது, அந்த கூட்டத்தில் வந்து என்ன நடந்தது, என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, இதைத்தான் நான் சொன்னானே தவிர நான் வந்து விஜயனுடைய கட்சியினுடைய ஆதரவாளர் என்று சொல்லி கீழே கமெண்ட் போட்டு வச்சுக்கிறீர்கள். எப்படி ஆதரவாளராக முடியும்? நான் இலங்கையிலேயே எந்த கட்சிக்குமே ஆதரவு இல்லை. இலங்கையில நான் ஒரு கட்சியுமே ஆதரிக்கிறேன், எனக்கு அது தேவையும் இல்லை. நான் வாக்கு போட போறேன்னா அல்லது நான் இலங்கைக்கு போக போறேன்னா அல்லது எனக்கு வாக்குரிமை தான் இருக்கா இலங்கையில்? ஒன்றுமே இல்லை. அப்ப நான் லண்டன்ல இருந்தோண்டு நான் ரிப்போர்ட் தான் பண்றேன், இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எப்படி நான் தவெக கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்க முடியும்? ஒரு நாளுமே இல்லை, என்ன ஒரு நாளுமே இல்லை. இப்ப தொடர்ந்து பத்து பதினஞ்சு வீடியோக்கள் தொடர்ந்து போட்டு ஒரே விஜய் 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 என்று சொல்லி விஜய் புராணம் பாடிக்கொண்டு வந்தா அதுக்கு பிறகு நீங்கள் அதை ஒப்சர்வ் பண்ணி போட்டு நீங்கள் சொல்லலாம், ஓஹோ கதை அப்படி போகுதோ விஜய் இந்த பக்கமோ என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். இது ஒரே ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ. அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ணினான். அதுக்கு போயிட்டு விஜயினுடைய ஆதரவாளர் சீமானை எதிர்க்கிறீங்கள், தமிழை மறந்துட்டீங்கள், எங்களுடைய உணர்வை மறந்துட்டீங்கள், அத்தி இதுன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறீங்கள். முதல்ல வந்து சீமான் அண்ணாவை விஜயோட கொண்டு போயிட்டு ஒப்பிட முடியுமா? ஒப்பிட முடியுமா? ஏன் ஒப்பிட்டுக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு நான் விளங்கவே இல்லை. அந்த கொமெண்ட்ஸ்ல வந்து நிறைய ஒப்பிட்டு வச்சுக்கிறீங்க, ஏன் ஒப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு நான் உண்மையாக விளங்கவே இல்லை. அதில் ஒப்பிட்டாக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், சீமான் அண்ணாவினுடைய ஆதரவாளர்கள். இன்னும் சரியா சொல்ல போனா சீமான் அண்ணாவை நீங்களால் அவமானப்படுத்தி வச்சுக்கிறீங்க. சீமான் அண்ணா ஒரு ஒப்பற்ற ஒரு தனித்துவமான தலைவர். அவரை கொண்டு போயிட்டு நேற்று வந்த விஜயோட கொண்டு போயிட்டு கம்பேர் பண்ணி வச்சுக்கிறீங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணி அவர் சரியில்லை இவர் தான் நல்லம், அவர் சரியில்லை இவர் தான் நல்லம் என்று சொல்லி கமெண்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறீங்க. முதல்ல ஒப்பிட்டதே பிழை, ஒப்பிடவே முடியாது கடைசி வரைக்கும். சீமான் அண்ணாவினுடைய போராட்டம் என்ன, அவருடைய வரலாறு என்ன, அவருக்கு இருக்கிற தமிழ் உணர்வு என்ன, அவர் செய்த தியாகங்கள் என்ன, எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார், எத்தனை துன்பங்களை அனுபவிச்சுக்கார், எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்கார், அவருடைய கட்சிக்குள்ள இருந்த சூழ்ச்சிகள், அவரை வீழ்த்துறதுக்கு செய்யப்பட்ட சூழ்ச்சிகள்னு சொல்லி அவருடைய பாஸ்போர்ட்டே பிடுங்கி வச்சுட்டாங்க, வெளிநாட்டு பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா விஜய் அப்படியா? விஜய் இந்த பிள்ளைகள் வந்து லண்டன்ல படிக்குது ஓம் தானே. எனவே வந்து விஜயும் சீமான் அண்ணாவையும் வந்து ஒரு நாளுமே ஒப்பிட முடியாது, ஒரு நாளுமே ஒப்பிட முடியாது. அதுபோக அரசியலுக்கு விஜய் நேற்று வந்தவர், நேற்று தான் அவருடைய இரண்டாவது மாநாடு நேற்று தான் நடக்குது. அவருக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட வாக்கு, நிரூபிக்கப்பட்ட ப்ரூவன் ஓட் என்று சொல்லி ஒரு வாக்கு இருக்கா, ஒரு ஓட்டு இருக்கா விஜய்க்கு? இல்ல. ஏன்னு சொன்னா அவர் இன்னும் தேர்தலை எதிர்கொள்ளல, அவருக்கு இன்னும் மக்கள் வாக்களிக்கல, என்னன்னே தெரியாது. இப்படி வாக்கு விழலாம் அப்படி வாக்கு விழலாம் என்று சொல்லி நாங்கள் எதிர்வு தான் கூற முடியுமே தவிர நிரூபிக்கப்பட்ட வாக்கு ஒரு வாக்கு கூட இல்லை. ஆனா இங்கால சீமான் அண்ணாக்கு அப்படியா? இல்ல. அவர் எத்தனை தேர்தல்களை எதிர்கொண்டுக்கார், எத்தனை முறை வாக்குகளை பெற்றிருக்கிறார், ஆரம்பத்திலிருந்து படிப்படியா முன்னேறி இன்றைக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரக்கூடிய அளவுக்கு வாக்குகளை பெற்று ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறார். அந்த அவருடைய கடின உழைப்பாலையும் கடந்து வந்த கஷ்டமான பல படிகளை தாண்டி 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 வந்து நிரூபிக்கப்பட்ட வாக்குகள் அவருக்கு அப்படியே இருக்கும்போது சீமான் அண்ணாவை கொண்டு போயிட்டு விஜயோட கம்பேர் பண்ணி கீழே வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் போட்டது என்னால் உண்மையான நம்பவும் முடியலை, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியலை. இது முதலாவது. அடுத்தது வந்து சீமான் அண்ணாவுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவும் அந்த ஒரு தெளிவும் அந்த அரசியல் கொள்கையும் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கான்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் இப்பதான் வந்திருக்கிறார், அவர் தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்று சொல்றார். அவர் சொன்ன அந்த கொள்கைகளை கூட ஏற்கனவே சீமான் அவர்கள் சொன்ன கொள்கை தான் என்று சொல்லி கூட நான் சமூக வலைத்தளங்களை பார்த்தேன். அதுல மிக முக்கியமானது அந்த விதை கதை என்று சொன்னது தானே, நெல்மணியை கொண்டு போயிட்டு முளைக்க வைக்கிற கதை உண்டு. அந்த கதை வந்து ஏற்கனவே பல மாதங்களுக்கு முதல் போன வருஷமே வந்து சீமான் அண்ணா அவர்கள் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லிட்டார். அந்த கதையைத்தான் விஜய் அவர்கள் ரிப்பீட் பண்ணியிருக்கார் என்று சொல்லி நான் சமூக வலைத்தளங்களில் பார்த்தேன். பிறகு அந்த வீடியோவையும் பார்த்தேன், அதுதான் உண்மை. எனவே விஜய் அவர்கள் பேசுகிற பல கருத்துக்கள் வந்து இங்கே சீமான் அண்ணா ஏற்கனவே பேசின கருத்துக்கள் தான். எனவே அப்படி இருக்கும்போது சீமான் அண்ணான்ற லெவல் என்ன, அவருடைய உயரம் என்ன, அவருடைய தனித்துவம் என்ன, அவருடைய கொள்கை என்ன, இதெல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் மறந்து போயிட்டு நேற்று வந்த விஜயோட கொண்டு போயிட்டு கம்பேர் பண்ணி நீங்கள் என்ன பார்த்து குற்றம் சாட்டுறீங்க, நான் விஜய்க்கு பின்னால போறேன் விஜய்க்கு பின்னால போறேன் சீமான் அண்ணாவை மறந்துட்டேன்னு சொல்லி எப்படி உங்களால சொல்ல முடிஞ்சுன்னு சொல்லி எனக்கு நம்பவே முடியல, நம்பவே முடியல. அதுல இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதை பற்றி தான் கதைக்கணும், இதை பற்றி கதைக்க கூடாது, அதை பற்றி வாய் திறக்க கூடாது, இதை பற்றி கதைக்கவே கூடாதுன்னு சொல்லி அப்படி நீங்க சொல்லவே முடியாது. நான் இருக்கிறது வந்து லண்டன்ல, நாங்க எல்லாரும் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இவ்வளவு ஜனநாயகமும் இவ்வளவு கருத்து சுதந்திரம் இருக்கிற நாட்டில் வந்து இதை கதைக்காத அதை கதைக்காத இதை பற்றி வாய் திறக்காது என்று சொல்லவே முடியாது. நாங்கள் ஆதி காலத்துல வேடர் காலத்துல இருக்கிறோம். இது வந்து கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ யூடியூபர்ஸ் எத்தனையோ யூடியூபர்ஸ் வந்து நேற்று அந்த மாநாட்டை பற்றி ரிப்போர்ட் பண்ணிக்கணும். அப்புறம் நாளைக்கு வந்து திமுக மாநாடு நடந்தால் அதை ரிப்போர்ட் பண்ணுவினோம், நாளாண்டைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு நடந்தால் அதை ரிப்போர்ட் பண்ணுவினோம். ஒரு ரிப்போர்ட் பண்றாங்கள வேலையே அதுதான். இன்றைக்கு இது நடந்தா இது, நாளைக்கு அது நடந்தா அது, அப்படித்தான். நாளைக்கே வந்து உலக அளவில் வேறொரு பிரச்சனையா அதை பற்றி ரிப்போர்ட் பண்ணுவோம். ஈரான்ல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதை ரிப்போர்ட் பண்ணுவோம், அமெரிக்காவில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதை ரிப்போர்ட் பண்ணுவோம். அதுதான் ஊடகக்காரர்கிட்ட வேலை. அதை விட்டுட்டு அதை பற்றி கதைக்காத, இதை பற்றி கதைக்காத, இதை பற்றி வாய் திறக்காத என்று சொல்லி சொல்றது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாங்கள் எல்லாரும் சுதந்திரமான மனிதர்கள், சுதந்திரமான நாட்டில் வாழ்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வாழ்றோம். இதை விட சீமான் நாட்டை வந்து இன்னும் ஒரு தனித்துவம் இருக்குது. அவர் வந்து எல்லா கேள்விகளையும் வந்து எதிர்கொள்வார், எல்லா கேள்விகளையும் வந்து எதிர்கொள்வார். மீடியாக்காரர் கேட்கிற எந்த விதமான கேள்விக்கும் சீமான் அண்ணா பதில் சொல்வார். அவர் நித்திர கொள்ளும் போது சாமம் பன்னெண்டு மணிக்கு அடிச்செழுப்பி சீமான் அவர்களே இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் சரியான பதிலை கரெக்டாக சொல்லுவார். விஜய் அவர்கள் எப்பயாவது போய் மீடியாக்காரரை சந்திச்சுக்காரா, எப்பயாவது ஒன் the ஸ்பாட்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிக்காரா? இது வரைக்கும் அப்படியான ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கவே இல்லை. மேடையில் பேசுறார், நல்லா பேசுறார், அடிச்சு பிடிச்சு மேய்ஞ்சு பேசுறார், ஓகே, அதைத்தான் நானும் ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன். நான் இது வரைக்கும் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி ஒன் the ஸ்பாட்ல மீடியாக்காரர் கேட்ட கேள்விக்கு சட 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 சடன்னு பதில் சொல்லியிருக்காரா? இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று அந்த மாநாட்டை வந்து டேட்டாஸ் ஒன்றும் சொல்லல, புள்ளி விவரம் சொல்லல. ஒரு கருத்தை சொல்லும் போது ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட நிரூபிக்கக்கூடிய மாதிரி சொல்லணும், சரியான தரவுகளோட சொல்லணும். இப்ப சீமான் அண்ணாவை கேட்டீங்கன்னு சொன்னா அவர் சொல்லுவார், அக்குவர் ஆணிவராக வட்டிவா சொல்லுவார், புள்ளி விவரங்களோட சொல்லுவார். இத்தனை மணிக்கு என்ன நடந்தது, இன்னார் கதைச்சது, இப்படி நடந்தது, அப்படி நடந்ததுன்னு சொல்லி எங்களுடைய வரலாற்றில் அப்படி நடந்தது, அந்த காலத்தில் இப்படி நடந்தது, இதுதான் உண்மை, இதுதான் பொய் என்று சொல்லி அப்படியே அச்சு அசலா சொல்லுவார் சீமான் அண்ணா. அவரோட கொண்டு போயிட்டு விஜய் அவர்களை கம்பேர் பண்ணி வச்சுக்கிறீங்க. கேட்டா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்றீங்க. என்ன இது ஆதரவாளர்கள் என்று சொல்ற நீங்கள் வந்து தனித்துவமாக இருக்கணும். ஏன்னு சொன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான கட்சி, இதுவரைக்கும் யாருக்குமே விலை போகாமல் யாருடையும் கூட்டணி சேராமல் இதுவரைக்கும் எத்தனையோ பேரம் பேசல்கள் எல்லாம் நடந்திருக்குது. திரைமறைவில் வந்து அவ்வளவு கோடிதாரன், இத்தனை கோடிதாரன், இவ்வளவு செல்வாக்குதாரன், எங்களோட வா எங்களோட வான்னு சொல்லி எத்தனையோ பேரம் பேசல்கள் நடந்து கூட அது எதுக்குமே மசியாமல் இன்ற வரைக்கும் தனித்துவமா நிற்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். ஓம் தானே? அவருடைய கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் வேற கட்சிகளுக்கு போறதும் வெளியில போயிருந்தோம் எதிராக செயல்பட்டதும் அறிக்கை விட்டதும் என்றெல்லாம் இருக்கும்போது அப்ப கூட உறுதி தளராமல் மனம் தளராமல் இன்ற வரைக்கும் தான் கொண்ட கொள்கையில வந்து உறுதியா நிற்கிறார் நாம் தமிழர் சீமான் அவர்கள். அவர் வந்து நினைச்சிருந்தா ஏனைய கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து எப்பயோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ ஒரு அமைச்சர் பதவியோ ஏதோ ஒன்று எடுத்திருக்கலாம், எடுத்திருக்கலாம் தானே. ஆனால் அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் கொள்கை தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி தனித்துவமாக நிற்கிற ஒரு ஆளை வச்சுக்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நேற்று வந்த விஜயோட கம்பேர் பண்ணி கீழே வந்து கொமெண்ட்ஸ் கொமெண்ட்ஸாக போட்டு வச்சா என்ன அர்த்தம்? எனவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. காலமை போட்ட அந்த வீடியோவில் வந்து சீமானண்ணாவை பற்றி ஒரு வார்த்தை கூட ஒரு வார்த்தை கூட கதைக்காத போது கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸில் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறீங்க. எனக்கு அந்த உண்மையாக விளங்கவே இல்லை, ஏன் அப்படி போட்டீங்கன்னு சொல்லி. எனவே இந்த காணொலியை பார்த்த நீங்கள் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை இப்போ சொல்லுங்க. இதுக்கு பிறகும் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் அதையும் கேளுங்க, நாங்கள் தொடர்ந்து கதைப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.